உதவிக்காரரா இருக்கிறார் என்று சொல்லி நம்ம கேட்டிருக்கிறோம். ஒரு உதவிக்காரன் மாத்திரமல்ல, அவர் நமக்கு உறவுக்காரரும் கூட. உதவிக்காரன் அப்படின்னா அது வேற, ஒரு உறவுக்காரன் அப்படின்னா என்ன? ஒரு மகனுக்கு தகப்பன் செய்யற உதவிக்கும் ஒரு வேற ஒருத்தர் செய்யற உதவிக்கும் என்ன இருக்கு? வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு தகப்பனுக்கு மகன் செய்யற உதவி அது உறவு, அது என்ன உறவு. ஆனா இன்னொருத்தர் செய்யற உதவி என்ன அப்படின்னா அது உதவி, அது திரும்பி எனக்கு தந்துருவான், திரும்பி எதுனா எனக்கு செஞ்சிருவான் அப்படின்ற கடமையில செய்யக்கூடிய காரியம் வேற. ஆனா தகப்பன் செய்கிற உதவின்றது அது உறவு சார்ந்தது. வாசித்து பாருங்க ஒரு வசனத்தை, ரூத்து ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனமோ இருபதாவது வசனத்தையும் ஒருவர் வாசிங்க. ரூத் ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது.
அப்பொழுது அவளுடைய மாமி, இன்று எங்கே கதிர் பொறுக்கினாய், எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று அவளிடத்தில் கேட்டு, உன்னை விசாரித்தவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள்.
ஆ ம் ம்
அப்பொழுது அவள், இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து, நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றாள்.
ம் ம்
அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள்.
ம்
பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமா இருக்கிறான் என்றாள்.
போதும். இந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிச்சோம்? இந்த ரூத்து போவாசுடைய வயல்வெளிக்கு போறாங்க. போவாசுடைய வயல்வெளிக்கு போய் எதுக்கு போறாங்க? போவாசுடைய வயல்வெளிக்கு எதுக்காக போறாங்க சொல்லுங்க? கதிர்களை பொறுக்கும்படி போகிறார்கள். போவாசுடைய வயல்வெளிக்கு கதிர்களை பொறுக்கும்படி போகிறார். சரி, அங்க போய் கதிரை என்ன செஞ்சுட்டாங்க? பொறுக்கிட்டாங்க. கதிரை என்ன செஞ்சுட்டாங்க? பொறுக்கிட்டாங்க. இந்த கதிரை பொறுக்கி அவங்க என்ன செய்யறாங்க? எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க. அங்க போவாசுடைய வயல்வெளியில இருந்து கதிர்களை பொறுக்கி கதிரையும் எடுத்துக்கிட்டு, ரெண்டாவது என்ன நடக்குது? அங்க இருந்து அவர் கொடுக்கறதான சாப்பாட்டையும் அவங்க எடுத்துக்கிட்டு இப்ப வீட்டுக்கு போறாங்க. எங்க போயாச்சு? வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் அந்த இடத்துல இப்போ நகோமி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறா. போவாஸ் கொடுத்த எல்லா காரியத்தையும் இந்த ரூத் யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க?
நகோமி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. சரி, இந்த நகோமி அந்த பயிறு கதிரு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு கேக்குறாங்க இப்போ ரூத்தை பார்த்து, அம்மா இது உனக்கு யாரு கொடுத்தா, எங்க கிடைச்சிச்சு அப்படின்ட்டு நகோமி ரூத்து கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு நகோமி சொல்றாங்க, இது எல்லாமே எனக்கு போவாசுடைய வயல்வெளியில கிடைச்சிச்சு ஒண்ணு, அதை இதெல்லாம் எனக்கு கொடுத்தவருடைய பெயர் என்ன அப்படின்னா போவாஸ் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பேச்சை கேட்ட உடனே நகோமி சொல்ற வார்த்தை தான் என்ன, இருபதாவது வசனம். அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள். பின்னும் நகோமி அவளை பார்த்து, அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள். வாசிக்கிறோம், என்ன சொல்றாங்க நகோமி? ரூத் கொண்டு வந்த எல்லா பொருளையும் வாங்கி, ரூத்து போவாஸ் நமக்கு உதவிக்காரன் அல்ல, அவர் நமக்கு உறவுக்காரன், உறவுக்காரன் என்று சொல்லுகிறார். இதே போலதான் இயேசுவை நம்பி வந்திருக்கிறோம், நம்ம உதவிக்காக தான் வந்திருக்கிறோம். ஆனா நீ வந்தவர் உதவிக்காரன் அல்ல, அவர் நமக்கு யார்? உறவுக்காரர். இயேசு எல்லாருக்கும் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உதவிக்காரன் அல்ல, அவர் உதவி செய்கிற ஒரு சாதாரணமான நபர் அல்ல. இயேசு நம்முடைய உறவுக்காரர். உறவுக்காரர்னா என்ன தெரியுமா? உறவுக்காரர் என்கிறதான வார்த்தை எபிரேய மொழியில இந்த உறவுக்காரன், இந்த உறவு முறையான் அப்படின்னு இருக்குல்ல, அந்த உறவு முறையான் என்றால் எபிரேயத்துல என்ன வார்த்தை போட்டிருக்குன்னா கோயல் அப்படின்னு போட்டிருக்கு. கோயல். இந்த கோயல், இந்த உறவு முறையான் என்கிறதான வார்த்தை எபிரேய மொழியில கோயல் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கான். இந்த கோயல் அப்படின்ற வார்த்தைக்கு தமிழ்ல என்ன மொழியாக்கம் பண்ணப்பட்டிருக்கு, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னா மீட்பர். அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த கோயல் என்கிற எபிரேய வார்த்தைக்கு மீட்பர் என்று பொருள். இன்னொன்று பழி வாங்குபவர் என்று பொருளா. என்னது? பழி வாங்குபவர். அப்போ இந்த உறவு இயேசு நமக்கு யாராயிருக்கிறார் என்று சொன்னால் மீட்பராயிருக்கிறார். அவர் உன்னை மீட்கக்கூடியவராயிருக்கிறார். எப்படி போவாஸ் ரூத்துக்கு எல்லா உதவிகளையும் செய்தாரோ அதே போல இயேசு உனக்கு உதவிகளை செய்கிறவர் மட்டுமல்ல, அவர் நம்முடைய நெருங்கிய உறவு முறையான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ரட்சிப்பை குறித்து நாம் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்து நமக்கு மிகவும் நெருக்கமானவர். அவரை நீ யாரோ ஒரு ஆளா பார்க்காத. போவாஸ் ரூத்து போவாசை எப்படி பாக்குறாங்க? ரூத்து போவாசை எப்படி பாக்குறாங்க? உறவுக்காரனவ பாக்குறாங்க. யாரா பாக்குறாங்க? உதவிக்காக தான் போறாங்க. ஆனா இப்பதான் விஷயம் தெரியுது நகோமி மூலியமா. என்ன விஷயம் தெரியுது? அவர் யாரு? இயேசுவை நீங்க நம்பி வந்தீங்க. எதுக்காக வந்தோம் நம்ம? உண்மையா சொல்லுங்க, இயேசுவை நம்பி நம்ம எதுக்கு வந்தோம்? எதுக்காக வந்தீங்க இயேசுவை நம்பி? உதவிக்காக தானே வந்தோம். வாழ்க்கையில நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்ல, ஒரு மகிழ்ச்சி இல்ல, வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லையே. அவர்கிட்ட போனா அவர் என்ன ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லிதான் என்ன செஞ்சோம் நம்ம? போவாச தேடி இந்த ரூத்து போனது போல இயேசுவை தேடி நம்ம வந்தோம். ஏன் வந்தோம்? எனக்கு ஒரு உதவி கிடைக்கும் அப்படின்ட்டு தான். சரி, நம்ம எல்லாரும் உதவிக்காக தான் வந்தோம். ஆனா அவரை உதவிக்காரனா மட்டும் பார்க்காதீங்க, அவர் உங்களுடைய நெருங்கிய உறவு முறையா. ஏன் அப்படின்னா அவர் நமக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார், அவர் நமக்காக அடிக்கப்பட்டு இருக்கிறார், அவர் உனக்காக ஜீவனையே கொடுத்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வாசித்து பாருங்க ஒரு வசனம், ஏசாயா ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா ஐம்பத்தி
நான் அவர்களுக்கு என் ஆலயத்தையோ என் மதில்களுக்குள்ளோ குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தையோ கீர்த்தியையும் பார்க்கிலும் உத்தம இடத்தையும் கீர்த்தியையும் கொடுப்பேன்.
ம்
என்றும் அழியாத நித்திய நாமத்தை அவர்களுக்கு அருளுவேன்.
அவர் சொல்றாரு, இந்த வசனத்துல வாசிக்கிறோம், குமாரருக்கும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வம் நமக்கு எப்பேற்பட்ட இடத்தை கொடுத்திருக்கிறாரா? குமாரரும் குமாரத்திகளுக்கும் உரிய இடத்தை கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் தேவன் ஒரு இடம் கொடுத்திருக்கிறார். என்ன இடம் தெரியுமா? அவருடைய குமாரர் என்கிற ஒரு இடம், அவருடைய குமாரத்தி என்கிற ஒரு இடத்தை கர்த்தர் என்ன செய்திருக்கிறார்? நமக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆகவே அவரு நமக்கு யாரு? நெருங்கிய உறவு, உறவுக்காரர். அவர் நம்முடைய தகப்பன், நம்ம எல்லாரும் அவருடைய பிள்ளைகள். அவர் உதவிக்காரன் மாத்திரமல்ல, உதவி செய்கிறவர் மாத்திரமல்ல. இயேசு யார் நமக்கு? அவர் உதவிக்காரனா மட்டும் பார்க்காதீங்க, வட்டிக்காரன். நிறைய பேர் பைனான்ஸ்காரனா இயேசுவை நினைக்கிறோம். பணம் தேவைன்னா போயிடும் அவர்கிட்ட, பணம் தேவைன்னா அவர்கிட்ட கேட்கிறோம். ஆனா அவர் உதவி செய்கிறவர் அல்லங்க, அவர் உன்னுடைய தகப்பன். நமக்கு ஒரு இடத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். எந்த இடம்? குமாரரும் குமாரத்திகளும் உரிய இடத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கிறது, எவ்வளவு பெரிய பாக்கியம். இதான் நகோமி ரூத்து கிட்ட சொல்றாங்க, ஏ ரூத்தே, அவர் சாதாரணமான ஆள் இல்லம்மா, அவர் உனக்கு உதவி செஞ்ச அப்பேற்பட்ட ஒரு உதவிக்காரன் அல்லம்மா, அவர் நம்முடைய நெருங்கிய உறவு முறையான். இயேசு உனக்கு நெருக்கமானவர். இயேசு யார்? நமக்கு நெருங்கிய உறவு முறையை சார்ந்தவர். அவரை அவரை வந்து ஒரு சாதாரணமா இப்போ இயேசு நமக்கு யாரோ ஒரு நபர் அல்ல, அவர் ஏதோ உதவி செய்கிறவர் மட்டுமல்ல. நீ அவர்கிட்ட வந்த ஏதோ ரூத்து வந்தது போல அவருடைய வயவெளியில கதிர பொறுக்கதான் வந்த, ஒரு நன்மையை அனுபவிக்கதான் வந்திருக்கிறோம், நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளதான் வந்திருக்கிறோம் நம்ம. ஆனா அப்படியே இருக்க கூடாது. ஆனா நீ வந்த இடத்து எந்த இடத்துக்கு தெரியுமா வந்திருக்கிற? யார்கிட்ட தெரியுமா வந்திருக்கிற? அவர் யார்? நம்முடைய தகப்பன், பிதா நம்முடைய தகப்பன். அவர் நமக்கு நெருங்கிய உறவு முறையை சார்ந்தவர். அவர் நமக்கு ஒரு இடத்தை கொடுத்திருக்கிறாரு. என்ன இடத்தை கொடுத்திருக்கிறாரு? நீங்க தான் யாரு? அவருடைய குமார. நீங்க தான் அவருடைய குமாரத்திகள். அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான இடத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏசப்பா நமக்கு ஒரு உன்னதமான இடத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க தான் அழறீங்க, வேதனைப்படுறீங்க, கவலைப்படுறீங்க. நான் அனாதை, நான் அனாதை, நான் அனாதைன்றீங்க. நிறைய பேர் என்ன சொல்றீங்க? எத்தனை பேர் நான் அனாதை அனாதைன்றீங்க? ஹல்லேலூயா. ஆனா நான் ஆண்டவர்கிட்ட எனக்கு நீங்க இருக்கிறீங்கப்பான்னு சொல்றேன். எனக்கு யார் இருக்கா? நான் அனாதை இல்லை. எனக்கு யார் இருக்கா? என்னுடைய நெருங்கிய உறவா உறவு முறையா நீங்க இருக்கீங்க. கவனிங்கம்மா, என்னுடைய நெருங்கிய உறவு நீங்க இருக்கிறீங்கப்பா. எனக்கு நீங்க கொடுத்திருக்கிற இடம் எந்த இடம்? குமாரன் என்கிற ஒரு இடம், குமாரத்தி என்கிற ஒரு இடத்தை கொடுத்திருக்கும் போது நான் அனாதையா? சொல்லுங்க, நீங்க அனாதையா? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ அனாதை இல்ல. எனக்கு யாரும் இல்லைன்னு அழாதீங்க, எனக்கு யாருமே இல்லைன்னு அழாதீங்க. ஹல்லேலூயா. நமக்கு எல்லாம் ஏசப்பா இருக்கிறார். ஆனா ரெண்டு நாளுக்கு முன்னாடி நைட்டுல எனக்கு ஒரு வசனம் வருது தூக்கத்துல. என்ன வசனம் அப்படின்னா, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள் அப்படின்னு அந்த வார்த்தையை எனக்கு காதுல அப்படியே கிளியரா கேக்குது. அந்த வசனத்தை எழுந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே இந்த வசனத்தை மறக்க கூடாது, அப்படியே மனசுல யோசிச்சு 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 அப்படியே அதை ஏன்னா போயிட போகுது அப்படின்ட்டு அந்த வார்த்தையை ஆண்டவர் எனக்கு கனவுல கொடுக்குறாரு. தூக்கத்துல வர கனவு எனக்கு வசனம் வரும். சில பேருக்கு தூங்கினாலுமே கெட்ட கனவு தான். பேய் அமுக்குறது, பிசாசு அமுக்குறது, பேய் அமுக்குறது, பிசாசு அமுக்குறது, இந்த கனவு தான் வருது நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு பயம், நிறைய பேருக்கு செத்தவங்களா வராங்க கனவுல, நிறைய பேர் செத்தவங்க தான் வராங்க கனவுல. இல்ல நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு வந்தா என்ன கனவு வருது? தப்பு தப்பான கனவு வருது, இல்லைன்னா சாவுற கனவு வருது.
இப்படியே வருது. ஆனா ஆண்டவருடைய பிள்ளைங்களுக்கு என்ன கனவு தெரியுமா வரணும்? இந்த மாதிரி வசனங்கள் வரணும், வெளிப்பாடு வரணும். யோசேப்புக்கு என்ன கனவு வந்துச்சு? தப்பு தப்பான கனவா வந்துச்சு? பேய் அமுக்கிற கனவா வந்துச்சு? யோசே நிறைய பேருக்கு பொதுல போய் ஓடிடும், பாம்பு விடாம விரட்டிட்டு வர பின்னாடி. ஆனா யோசேப்புக்கு அந்த கனவா வந்துச்சு? அவருடைய எதிர்காலத்தை குறித்ததான கனவு பதினாறு வயசுலயே வந்துச்சு யோசேப்புக்கு. தேவன் பேசுவார். இதெல்லாம் நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ உனக்கு தப்பான கனவு வருதுன்னா நீ கர்த்தரோடு இல்லைன்னு அர்த்தம். நீ கர்த்தரோடு இல்லைன்னு அர்த்தம். கர்த்தரோடு இருக்கிறவங்களுக்கு நல்ல கனவு தான் வரும். அப்படிதான் எங்களுக்கெல்லாம் வரும். ஏன் அப்படின்னா அவர் எனக்கு நெருங்கிய உறவு முறையான். எல்லாத்தையும் என்ன பண்ணுவார்? எனக்கு எனக்கு எப்பேற்பட்ட இடத்தை கொடுத்து வச்சிருக்கார் தெரியுமா? குமாரன் குமாரர் என்கிறதான ஒரு இடத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். நான் யாரு? நான் நீதிமான் அல்ல, நான் பரிசுத்தவான் அல்ல, நான் ஒரு பாவி, நான் ஒரு பாவிலும் பாவி, பிரதான பாவி என்று அந்த ஆயக்காரன் ஜெபித்தான் பாத்தீங்களா? அது போல நம்ம எல்லாரும் யாரு? பாவிகளாய் இருக்கிறோம். ஆனா இந்த பாவியாகிய நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற இடம் எந்த இடம்? குமாரன் குமாரன். அப்போ நம் தேவன் யார்? நமக்கு தகப்பன். அவர் உதவிக்காரன் மாத்திரமல்ல, ஏதோ உனக்கு திருமணம் பண்ணி வைக்கிறவரு, உனக்கு வீடை கட்டி கொடுக்கிறவரு, உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறவரு, உனக்கு வேலையை கொடுக்கிறவரு மட்டுமல்ல. இயேசு யார்? எனக்கு தகப்பன், நெருங்கிய நெருங்கிய சொந்தம்னு சொல்றோம்ல. எப்படி சொல்றோம்? சொந்தத்துல தூரத்து சொந்தம்னு ஒண்ணு சொல்றோம், நெருங்கிய சொந்தம்னு ஒண்ணு சொல்றோம். ஆமா தானேம்மா? எப்படி சொல்றீங்க? சொந்தத்தை ரெண்டா பிரிக்கிறோம். ஒண்ணு எப்பேற்பட்ட சொந்தம்? தூரத்து சொந்தம். இன்னொன்னு நெருங்கின சொந்தம். அப்ப இயேசு நமக்கு தூரத்து சொந்தம் எல்லாம் இல்ல. இந்த நகோமி ரூத்து கிட்ட என்ன வார்த்தை சொல்றாங்க? அவர் நமக்கு நெருங்கிய சொந்தம், ரத்த சொந்தம். அவர் நமக்கு ரத்த சொந்தமானவர். ஆகவே நீங்க கவலைப்படாதீங்க, இயேசு இருக்கிறார். அவர் கட்டாயமாய் நம்ம அத்தனை பேருடைய எல்லா போராட்டங்களை மாற்றக்கூடிய தேவன். இயேசு சாதாரணமாக ஏதோ ஒரு உதவியை செஞ்சுட்டு போயிற ஒரு முதலமைச்சர் இல்ல அவரு. அவர் உனக்கு யாரு? யாரு? நெருங்கிய சொந்தம். அப்படி பாருங்க இயேசுவ. இயேசுவை நீங்க எப்படி பார்க்கணும்? இன்னைக்கு உங்க பார்வை மாறணும். எரேமியா மூணு பத்தொன்பது மூணு பத்தொன்பது வாசி.
நான் உன்னை பிள்ளைகளின் வரிசையிலே வைத்து
ஆ அவர் எந்த வரிசையில வைக்கிறார் நம்மள சொல்லுமா?
பிள்ளைகளின் வரிசையிலே
ஆ, வாசிங்க தொடர்ந்து.
பிள்ளைகளின் வரிசையிலே வைத்து ஜன கூட்டங்களுக்குள்ளே நல்ல சுதந்திரமாகிய தேசத்தை உனக்கு கொடுப்பது எப்படி என்று சொன்னேன்.
ஆ ஆ
ஆனாலும் நீ என்னை நோக்கி என் பிதாவே என்று அழைப்பாய், நீ என்னை விட்டு விலகுவதும் இல்லை என்று திரும்பவும் சொன்னாய்.
அவர் எந்த வரிசையில நம்ம வச்சிருக்காருன்னு தெரியுமா? கர்த்தர் பிள்ளை என்கிற வரிசையிலே தேவன் வைத்திருக்கிறார். தாழ்வா பார்ப்போம், நிறைவு குறைவா பார்ப்போம். ஆனா கர்த்தர் நம்மள பிள்ளை என்கிற, நம்ம எல்லாம் யாரு? அவருடைய பிள்ளை என்கிற வரிசையில வச்சு பார்த்துட்டு இருக்கிறார். ஆகவே கர்த்தர் நமக்கு உதவிக்காரன் மாத்திரம் அல்ல, ஏதோ ஒரு உதவியை செய்துவிட்டு உன்னை மறந்து விடுகிறவர் அல்ல. அவர் நமக்கு நெருங்கிய உறவு முறையான். இப்ப முதலமைச்சருடைய நெருங்கிய உறவெல்லாம் எப்படி இருப்பாங்க? உறவுக்காரங்கெல்லாம் எல்லாமே நல்ல ப்ராப்பர்ட்டியோட, நல்ல சொகுசான வாழ்க்கை, எல்லாமே செட்டில், எல்லாமே இருக்கும். எத்தனை தலைமுறைக்கும் சேர்த்து வச்சிருப்பாங்க. யார் அவங்கெல்லாம்? முதலமைச்சருடைய நெருங்கிய ஒரு மனிதனே அப்படி செய்யறாரு அப்படின்னா, இயேசு உங்களுக்கு நெருங்கிய உறவு முறையான்னு சொல்லியாச்சு. இப்ப அந்த அதை நீங்க பயன்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்ணிக்கணும்? அவரோடு கூட ஐக்கியப்படணும். அவர் உங்களுக்கு நெருங்கிய உறவு முறையாச்சே. ஏங்க உங்களுக்கு மனசு கூட நிறைய பேருக்கு சந்தோஷமே வர மாட்டேங்குது. அவர் உங்களுக்கு நெருங்கிய உறவு முறையான்னு சொல்றேன், உங்களுக்கு சந்தோஷமே இல்லையா? அப்பயே நம்ம பிச்சைக்கார மாதிரியே பிச்சைக்காரியுடைய நெருங்கிய சொந்தக்காரனை பத்தி பேசுற மாதிரியே அதுவே ஒண்ணும் இல்லாதது, அதுக்கு போய் நான் சொந்தக்காரனான்ற மாதிரியே இருக்கு. நான் சொல்றவர் யாருங்க? பிச்சைக்காரனுடைய உறவு முறையான்னு சொல்லல. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் வானம் அவருடைய சிங்காசனம், பூமி அவருடைய பாதப்படி. கவனி, அவ்வளோ பெரிய தெய்வத்தினுடைய உறவுக்காரன். அதுவும் சாதாரண உறவுக்காரன் அல்ல, நெருங்கிய உறவுக்காரன், ரத்த சொந்தம். உனக்கு உண்மையான சொந்தம் யார் தெரியுமா? இயேசு மட்டும்தாங்க. அண்ணனும் அண்ணனுடைய ரத்த சொந்தமும் போயிடும் பாதியில, தம்பியுடைய ரத்த சொந்தமும் போயிடும், அம்மாவுடைய சொந்தமும் போயிடும், அப்பாவுடைய சொந்தமும் போயிடும். எல்லாரும் நம்மள என்ன பண்ணிடுவாங்க? ஆனா ஒரே ஒரு நெருங்கின சொந்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற அந்த சொந்தம் ஒரு நாளும் நம்மளை விட்டு விலகாது. அவர் நம்மளை எந்த வரிசையில வச்சிருக்காரா? பிள்ளைகளின் வரிசையில வச்சிருக்காரு. அவர் சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போட முடியுமான்னு ஆண்டவர் கேட்கிறாரு. யாருக்கு போட மாட்டாரு? பிள்ளைக்குன்னு ஒண்ணு வச்சத பிள்ளைக்கு தான் என்ன பண்ணுவார் ஏசப்பா? கவனி நல்லா, உனக்குன்னு வச்சத உங்க அப்பா உனக்கு தான் தருவாரு. உனக்குன்னு வச்சத உனக்கு தான் ஆண்டவர் தருவாரு. வேற யாருக்கு தருவாருங்க? யாருக்கும் தர மாட்டாரு. கருணாநிதி அவருடைய இடத்தை, நம்முடைய முன்னாள் தலைவர் கருணாநிதி அவருடைய இடத்தை யாருக்கு கொடுத்துட்டாரு? அவருடைய மகனாகிய மு க ஸ்டாலின் கொடுத்துட்டாரு. இப்ப மு க ஸ்டாலின் அந்த இடத்தை யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? உதயநிதி ஸ்டாலின் துணைத் தலைவராய் துணைத் தலைவராய் மகனை வச்சிருக்காரு. அப்படின்னா என்ன? என்னுடைய தகப்பன் அவரு, அவருடைய வரிசையில என்ன வச்சிருக்காரு. இல்ல, நம்மள கர்த்தர் பிள்ளைகளின் வரிசையில வச்சிருக்காரு. நம்மவே எடுத்துக்கலாம் அதிகாரமா, நம்மவே என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம் இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என் பையன் இருக்கான், ஒரு சில நேரம் என்னை கேட்டுட்டு பர்சுல இருந்து ஒரு பத்து ரூபா தேவைன்னா எடுப்பான். சில நேரம் என்னை எப்ப எடுக்கிறான்னு எனக்கே தெரியாது. நான் வச்ச ஞாபகத்துல இருப்பேன். அப்புறம் பார்த்தா எதுவுமே இருக்காது. எப்ப எடுக்கிறாங்க, யார் எடுக்கிறான்னு எனக்கு தெரியாது வீட்டுல. அப்படி நடக்குதுன்னா அந்த வருஷ பிள்ளை என்கிற வரிசையில இருக்கிறவர்களுக்கான உரிமை அது. கர்த்தர் உன் உரிமையை நீ தான் எடுக்கணும். யார் எடுக்கணும் சொல்லுங்க? நீங்க எல்லாம் யாரு? அவருடைய பிள்ளைகள். அந்த அதிகாரத்தை நீ தான் பயன்படுத்தணும். ஆண்டவரே ஏசப்பா, நான் உங்க புள்ளப்பா. நான் யாரு? உங்களுடைய பிள்ளை. என்னை குமாரனும் குமாரத்தியுமாக நீ வைத்திருக்கிறீர், பிள்ளைகளின் வரிசையில வைத்திருக்கிறீர். நான் உதவி பெறுகிறவர், நீர் உதவி செய்கிறவர் மட்டுமல்லப்பா, எனக்கு நீ யாரு? நெருங்கிய உறவுக்காரர். அந்த பார்வையில பாருங்க இயேசுவ. உங்க பார்வை மாறணும். உங்க பார்வை எப்படி மாறணும்? எல்லாம் ஒரு கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் பார்வை மாறணும். ஆண்டவரே, உங்களை பார்க்கிற பார்வை என்ன செய்யணும்? எனக்கு மாறணும். எல்லாம் கண்ணை மூடி ஜெபிங்க. ஆண்டவரே, நீர் என்னுடைய உறவுக்காரன், நெருங்கிய உறவுக்காரன் சொல்லுங்க. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, வாயை திறந்து ஜெபிங்க. ஜெபம் பண்ண சொன்ன நான் எல்லாரையும். இன்னைக்கு உங்க பார்வை மாறணும். இயேசு யார்? உனக்கு நெருங்கிய உறவுக்காரன். உனக்கு தாய் இல்லாம இருக்கலாம், தகப்பன் இல்லாம இருக்கலாம், அண்ணன் இல்லாம இருக்கலாம், தம்பி இல்லாம இருக்கலாம். ஆனா இயேசு உனக்கு நெருங்கிய உறவுக்காரன். உன்னை குமாரன் என்கிறதான இடத்துல வச்சிருக்காரு. சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க எனக்கு இருக்கிறீங்கப்பா, என் பார்வை மாறட்டப்பா, ஆண்டவரே, நான் உலகத்துல இருக்கிற சொந்தக்காரனை தான் பெருசா நினைக்கிறேன், ஆனா அவன் என்னை ஏமாத்திட்டு போயிடுறான். ஆண்டவரே, நீர் தான் என்னுடைய உறவுக்காரர் அப்பா, என்னுடைய நெருங்கிய உறவுக்காரர் அப்பா. ஆண்டவரே நீர், ஆண்டவரே என்னுடைய பார்வை ஒவ்வொன்றும் ஆண்டவரே நீர் என்னுடைய நெருங்கின உறவாய் பார்க்க வேண்டும். ஆண்டவரே, யாரோ ஒரு நபராய் ஆண்டவரே உதவி செய்கிற ஒரு உதவிக்காரனாய் மட்டுமல்ல, என்னுடைய நெருங்கிய உறவுக்காரர் நீர் என்கிற பார்வை எங்க ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும் ஆண்டவரே.